Friends, welcome to channel. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ரெண்டாவது போட்டியில் எப்படி மீண்டு வந்தோம் அப்படின்னு, இந்தியாவை எப்படி வீழ்த்தினோம் அப்படின்னு பேட் கமின்ஸ் சொல்லியிருக்காரு. அதை பற்றி தான் இந்த பதிவில் பார்க்க போகிறோம். இந்திய அணிக்கு எதிரான சொந்த மண்ணில் நடைபெற்று வர பார்டர் கவாஸ்கர் ட்ராஃபியில் ரெண்டாவது டெஸ்ட்டில் ஆஸ்திரேலியா சூப்பராக வின் பண்ணியிருக்காங்க. பேர்த்தில் முதல்ல நடந்த டெஸ்ட்டில் தோல்வியை சந்தித்த ஆஸ்திரேலிய அணி ரெண்டாவது நடந்த டெஸ்ட்டில் வந்து நல்லாவே வந்து கம்பேக் கொடுத்துருக்காங்க. இதனால 5 போட்டிகள் கொண்ட தொடரில் 1-1 அப்படின்னு சமநிலையில் இருக்குது. 4 போட்டிகளில் வின் பண்ணால் மட்டும்தான் வந்து சாம்பியன்ஸ் ட்ராஃபி ஃபைனலுக்கு போக முடியும்னு இந்தியா வந்து போராடி வந்து விளையாண்டுருந்தாங்க. அந்த வகையில் ஃபஸ்ட்டு போட்டியில் வின் பண்ணியிருந்தாலும் செகண்ட் போட்டியில் பின்னடைவை வந்து சந்திச்சிருக்காங்க. இந்திய அணி ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸில் 180 ரன்கள் மட்டும்தான் எடுத்தாங்க. அதுக்கப்புறம் விளையாண்ட ஆஸ்திரேலிய அணி 337 ரன் அடிச்சிருந்தாங்க. இதனால இந்திய அணியை விட 157 ரன்கள் முன்னிலையில் இருந்தாங்க. அதுக்கப்புறம் செகண்ட் இன்னிங்ஸ் விளையாண்ட இந்திய அணி 175 ரன்கள் மட்டும்தான் எடுத்தாங்க. இதனால 19 ரன்கள் வந்து அடித்தா வெற்றி அப்படின்னு செகண்ட் இன்னிங்ஸ் விளையாண்ட ஆஸ்திரேலியா 3 ஓவரில் அதை அடித்து வின் பண்ணிட்டாங்க. இதனால 10 விக்கெட் வித்தியாசத்தில் எளிதாக வின் பண்ணியிருக்காங்க. இது குறித்து பேட் கமின்ஸ் சொல்லும்போது, உண்மையிலே இது வந்து ரொம்ப மிக சிறப்பான வாரமாக இருந்தது. பெர்த் மைதானத்தில் நடைபெற்ற போட்டியில் தோல்வியை சந்திச்சு நாங்கள் தற்போது மீண்டும் சிறப்பாக வந்து வெளியே வந்து வெற்றி பெற்றிருக்கோம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் மிச்சல் ஸ்டார்க் வந்து சூப்பராக வந்து பவுலிங் பண்ணார். எப்போதுமே அவர் எங்கள் அணிக்கு ஒரு முக்கிய வீரராக இருந்திருக்காரு. கடந்த 10 வருடங்களாக வந்து அவர் இதை செஞ்சுட்டு வராரு அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதே மாதிரி பேட்டிங்கில் டிராவிஸ் ஹெட் வந்து இந்த மைதானத்தில் சிறப்பாக வந்து செயல்பட்டிருக்காரு அப்படின்னு சொல்லியிருக்காரு. இந்தியாவுக்கு எதிராக அவர் ரொம்ப சூப்பராக செயல்படுறாரு அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஒரு அணியாக நாங்கள் இந்த போட்டியில் மிக சிறப்பான செயல்பாட்டை வெளிப்படுத்துகிறோம், அதனால தான் இந்த வெற்றி கற்றச்சது அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஸோ இதே மாதிரி இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு தொடர்ந்து வேணும் அப்படின்னு எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.